தமிழ்நாடு தலைகுனியாது. கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய ஆணைக்கிணங்க கரூர் சட்டமன்ற தொகுதி கழகத்தின் சார்பில் எழுச்சியோடு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து காலையில் தொழில் முனைவோர்களை சந்தித்து அவருடைய கோரிக்கைகளையும் குறைகளையும் கேட்டறிந்து அதற்கு பிறகு நம்முடைய கழக மூத்த முன்னோடிகள் இல்லத்திற்கு சென்று அவர்களை கௌரவித்து இன்று மாலை நடைபெறுகின்ற இந்த சிறப்பு வாய்ந்த பொதுக்கூட்டத்தில் பங்கெடுத்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர், கழக விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், அன்றும் இன்றும் என்றும் மத்திய அமைச்சர், பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அவரோடு இணைந்து வருகை தந்திருக்கின்ற விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய அனைத்து மாநில நிர்வாகிகளுக்கும் இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திலே வரவேற்புரையாற்றியிருக்கின்ற மாநகர கழகத்தினுடைய செயலாளர் மண்டல குழு தலைவர் அண்ணன் திரு எஸ் பி கனகராஜ் அவர்களுக்கும், ஆற்றல் மிகு பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் அனைவருக்கும், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அனைவருக்கும், கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகளுக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும், மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் இருக்கக்கூடிய அத்துணை பெரியோர்களுக்கும் நன்றியை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொண்டு மிக சிறப்பாக எழுச்சியோடு இங்கு வருகை தந்து இந்த கூட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்ற ஸ்டாலின் மகளிர் படையை சேர்ந்திருக்கக்கூடிய அத்துணை தாய்மார்களுக்கும் உங்கள் அன்பு தம்பியின் நன்றியை இந்த நேரத்தில் பணிவன்போடு சமர்ப்பித்து, இந்த ஐந்து ஆண்டுகளில் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கான வளர்ச்சி திட்ட பணிகளை தந்த நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற நன்றி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான்கு தொகுதிகளிலும் கரூர் மாவட்டத்தில் உதயசூரியன் வென்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கரங்களிலே அனைவரும் ஒன்றுபட்டு சமர்ப்பிப்பதற்கான இந்த கூட்டம் அச்சாரமாக அமைந்திருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நாம் நான்கு தொகுதியிலும் உதயசூரியன் வெற்றி பெற்றதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நான்கு தொகுதிகளும் உதயசூரியன் வென்றது என்ற சாதனையை உருவாக்கிட வேண்டும் என்று கழகத்தினுடைய அனைத்து நிர்வாக பெருமக்களிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, சுதந்திரம் பெற்ற நாள் முதல் இன்று வரை நம்முடைய கரூர் மாவட்டத்தில் ஐந்து ஆண்டுகளில் ஐயாயிரம் கோடி அளவிற்கான வளர்ச்சி திட்ட பணிகளை தந்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நம்முடைய இயக்க நிர்வாகிகள் மட்டுமல்ல, இயக்கத்துடைய தொண்டர்கள் மட்டுமல்ல, அனைத்து தரப்பட்ட மக்களும் மாண்பு முதலமைச்சர்களை பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய வாக்குகளை நாம் உதயசூரியனுக்கு வாங்கி ஒரு மகத்தான வெற்றியை தலைவர் கரங்களை சமர்ப்பித்தோம். அதற்கு இந்த கூட்டம் அடித்தளமாக அமைந்தது என்பதை சூளுரையாக ஏற்றுக்கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்ற அத்துணை தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் நன்றி நன்றி என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர், கழக விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் கரூர் தொகுதி கழகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி இந்த கூட்டத்தின் வாயிலாக கரூருக்கு டெக்ஸ்பார்க் கொடுத்தவர் நம்முடைய மாண்புமிகு அண்ணன் அவர்கள், அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.